ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் அஜித் சார் நடிப்பில் வெளியாக உள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கும் அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் சார் நடிப்பில் ரீ ரிலீஸ் ஆக உள்ள சச்சின் திரைப்படத்திற்கும் போட்டியாக சிவகார்த்திகேயன் அவர்களோட ரொம்பவே முக்கியமான ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. எந்த திரைப்படம் அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாமல் எப்போது ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எஸ்கேயோட எந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஸோ ஏப்ரல் மாதத்துல தான் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ண போறதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது எஸ்கேவோட ஒரு மிக ஹிட்டான திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அதாவது ரஜினி முருகன் இந்த திரைப்படத்தை தான் ரீ ரிலீஸ் வந்து பண்ண போறாங்க. எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரஜினி முருகன் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு கோடி. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடிக்கு மேல தாண்டி வசூல் சாதனை படைத்திருந்தது. இந்த திரைப்படம் வெளியாகி ஒன்பது வருடங்கள் வந்து ஆகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ரஜினி முருகன் திரைப்படம் மார்ச் மாதம், அதாவது அடுத்த மாதம் ரீ ரிலீஸ் பண்ண போவதாக அதிகாரப்பூர்வமா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப எல்லாம் தொடர்ந்து நிறைய திரைப்படங்களை ரீலீஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. அதிலும் கில்லி திரைப்படம் ரீலீஸ் ஆகி வசூல்ல சக்கைப்படு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தது. இந்த ஒரு நிலையில அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் வந்து ஆகிட்டு வருது. சச்சின் திரைப்படம் ஏப்ரல் மாதமும் ரஜினி முருகன் திரைப்படம் மார்ச் மாதம் வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் எந்த தேதி அப்படின்றத அறிவிக்காம இருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேதியும் வெளியிட அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, ரஜினி முருகன் திரைப்படத்தை ரிலீஸ் வந்து பண்ண போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? சச்சின் மற்றும் ரஜினி முருகன் இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்க எந்த திரைப்படத்திற்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.